அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையின் பல பரிமாணங்களையும் அவரது தலைமை பண்புகளையும் அவரது நல்லியல்புகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த சில நாட்களாக நட்பை பற்றிய இயேசுவின் பார்வை, நட்பை பற்றிய இயேசுவின் இலக்கணம், இயேசுவின் வாழ்வில் நட்பின் பல பரிமாணங்கள். இன்று நட்பு நண்பர்களை பாதுகாக்கும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உண்மையான நட்பின் உறவின் ஒரு அடையாளம் நண்பர்களை, நட்பை நாம் பாதுகாக்க வேண்டும். உடல் ரீதியாக பாதுகாப்பது, மன ரீதியாக பாதுகாப்பது, அவர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிற தகவல்களை நாம் ரகசியமாக கான்ஃபிடென்ஷியலாக வைத்துக் கொள்வது, இவை எல்லாமே பாதுகாப்பு. நட்பில் ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இயேசுடைய வாழ்வில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 8-9 ஆகிய இறைமொழிகள். இயேசு கைது செய்யப்பட இருக்கிறார். கெத்செமனி தோட்டத்தில் வீரர்கள் இயேசுவை நெருக்குகிறார்கள். இயேசு அவர்களிடம் சொல்லுகிறார், நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே, நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போகவிடுங்கள். எனவே இயேசுவும் இயேசுவுடைய சீடர்களும் அங்கே இருக்கிறார்கள். இயேசு கைது செய்யப்படவிருக்கிறார். இயேசு தன்னுடைய நண்பர்கள் சீடர்களுக்காக பரிந்து பேசுகிறார், இவர்களை போகவிடுங்கள், என்னை நீங்கள் கைது செய்யுங்கள், இவர்களை போகவிடுங்கள். யோவான் கூடுதலாக ஒரு செய்தியை அங்கே சேர்க்கிறார். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுள் எவரையும் நான் இழந்து விடவில்லை என்று அவரே கூறியிருந்தது இவ்வாறு நிறைவேறியது. எனவே இறைவாக்கு இங்கே நிறைவேறிவிட்டது. நட்பு பாதுகாக்கும், நட்பு யாரையும் இழக்காது என்பது அருமையான ஒரு செய்தி. நல்ல நட்பு தன்னுடைய சீடர்களை, தன்னுடைய நண்பர்களை பாதுகாக்கும், அவர்களை இழக்காது என்கிற அருமையான ஒரு செய்தியை இயேசுடைய வாழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். நம்முடைய வாழ்வை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய நட்பை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். விட்டு கொடுக்காத, இழக்காததுதான் நட்பு. விட்டு கொடுப்பது, காட்டி கொடுப்பது என்பது துரோகம் என்று அழைக்கப்படுகிறது. நட்பு துரோகம். யூதாஸ் அதைத்தான் செய்தார். பேதுரு கூட மறுதலித்து விட்டார். அதற்காக அவர் மனம் வருந்தினார். ஆனால் இயேசு நட்புக்கு இலக்கணமாக உயர்ந்து நிற்கின்றார். என்னை கைது செய்யுங்கள், என்னுடைய நண்பர்களை, என்னுடைய சீடர்களை நீங்கள் போக விடுங்கள் என்று அவர்களை பாதுகாத்தார். நம்முடைய வாழ்விலும் இயேசுவை போல நம்முடைய உறவுகளை, நம்முடைய நட்புகளை நாம் பாதுகாப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.